இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில வாஸ்து ரீதியான பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு இருக்குமா. அதுவும் பொதுமக்கள் நம்ம கிட்ட கேக்குறாங்க. அப்படி வாஸ்து குறைபாடு உள்ள இல்லங்களுக்கு நீங்க சென்று அந்த வாஸ்து குறைபாடை நீக்கி தர முடியுமா?
வீடும் ஒரு காரணமாக இருக்குது ஒவ்வொருத்தவங்களுக்கும். ஏன்னா அந்த வீடுகளில் வந்து ஏற்கனவே ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒரு கெட்ட வைப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. சில பேர் இருக்காங்க, ஏதோன்னு ஒரு கெட்ட வைப்ரேஷன் பண்ணிட்டாங்க, பண்ணிவிட்டு அந்த வீட்டை விட்டு போகிறாங்கன்னா இவங்க அந்த நம்ம புதுசாக வந்து அந்த வீட்டுக்கு வாடகைக்கு போகிறாங்க, குடிக்கு போகிறாங்கன்னா அதில் வந்துட்டு யார் வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது ஏன் வீடாக தான் நான் நினச்சி போய் அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் செய்து கொடுப்பேன். இப்போ சமீபத்தில் கூட.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய Athma Siddhar Lakshmi அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் உங்களை பார்க்க முடியாதா, உங்ககிட்ட அருள்வாக்கு கேட்க முடியாதா, 4 தலைமுறைகள் நீங்க எடுத்து சொல்ல மாட்டீங்களா, நேர்ல எப்ப அம்மாவை சந்திக்க முடியும்னு நிறைய கமெண்ட்ஸ்லயும் சரி ஃபோன் பண்ணியும் சரி கேட்டுட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் நீங்க தவங்கள், தியானங்கள், வெளியூர் சுற்றுப்பயணம், ஆன்மீக சுற்றுப்பயணம் மேற்கொண்டதால மக்களை சந்திக்க முடியல. இப்ப மக்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில வாஸ்து ரீதியான பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு இருக்குமா. அதுவும் பொதுமக்கள் நம்ம கிட்ட கேக்குறாங்க. அப்படி வாஸ்து குறைபாடு உள்ள இல்லங்களுக்கு நீங்க சென்று அந்த வாஸ்து குறைபாடை நீக்கி தர முடியுமா?
நல்ல நல்ல விஷயமா. அரர மகாதேவ். அம்மா, பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்த ராஜகுரு சரணம். அம்மா, ஒரு வீடு வந்து தான் நம்மளை வாழ வைக்கிறது, அழிக்கிறது, ஆக்குறது. ஒரு வீட்டுக்கு நான் குடி போயிட்டேன், அந்த வீட்டில் போனதுக்கு அப்புறம் தான் நான் வந்து இறந்துட்டேன்னு சொல்லுவாங்க. அதாவது எங்கள் கூட பிறந்தவங்க இறந்துட்டாங்க, எங்கள் இறந்துட்டேன், நான் எங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு போய் இவ்வளோ நாள் வாழும்போது என் புருஷன் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க, என் பொண்டாட்டி இறந்துட்டாரு, பிள்ளை இறந்துட்டாரு அப்படிங்கும்போது அந்த வீடும் ஒரு காரணமாக இருக்குது ஒவ்வொருத்தவங்களுக்கும். ஏன்னா அந்த வீடுகளில் வந்து ஏற்கனவே ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒரு கெட்ட வைப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. சில பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, கறி மீன் சமைச்சு சாப்பிட்றாங்க, வீட்டுக்குள்ளேயே வந்து ஆடு வெட்டியிருப்பாங்க, கோழி வெட்டியிருப்பாங்க, ஏன் உயிரோட மீன் ஈனெல்லாம் வெட்டியிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு குற்றமான்னு கேட்டால் அது குற்றம் இல்லை. நெகட்டிவான ஒரு விஷயத்தை செய்துட்டு அவங்க போயிடறாங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு இன்னொருத்தவங்க வந்து ஒரு பில்லி சூனியம் ஏதோ பண்ணுறாங்க, அந்த வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட வைப்ரேஷன் பண்ணுறாங்க, இல்லை மனைவிக்கு துரோகம் பண்ணுறாங்க, கணவருக்கு துரோகம் பண்ணுறாங்க, பிள்ளைக்கு துரோகம் பண்ணுறாங்க, ஏதோன்னு ஒரு கெட்ட வைப்ரேஷன் பண்ணிட்டாங்க, பண்ணிவிட்டு அந்த வீட்டை விட்டு போகிறாங்கன்னா இவங்க அந்த நம்ம புதுசாக வந்து அந்த வீட்டுக்கு வாடகைக்கு போகிறாங்க, குடிக்கு போகிறாங்கன்னா அதில் வந்துட்டு கண்டிப்பாக புது வீடு கட்டுறவங்களாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த வீடு கட்டும்போதே வந்து இப்போ கொத்தனார் வந்து வேலை செய்வாங்க, எல்லோரும் வேலை செய்வாங்க. சில பேர் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க அந்த வீட்டை. அதுக்காக அதை பெயிண்ட் கீண்டெல்லாம் அடிச்சுட்டு அதை ஓமம் வளர்த்து அதை வந்து தூய்மைப்படுத்துவாங்க. இது ஒரு கேட்டகரி சுத்தப்படுத்துறது. அதே மாதிரி இந்த மாதிரி பண்ணினவங்க வீட்டில் போய் நம்ம குடியிருக்கும்போது சில பேருக்கு கிழக்கு பிடிக்கும், சில பேர் மேற்கு பிடிக்கும், சில பேருக்கு தெற்கு பிடிக்கும், சில பேர் வடக்கு பிடிக்கும். இது எல்லா நம்ம நிறைய பேருக்கு இந்த வாசம் தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு போகிறாங்களான்னா முடியாது. ஒரு சிலருக்கு எது கிடைக்குதோ அதுக்கு தான் போக முடியும். அப்படி நமக்கு சொந்த இடம் வாங்கி நம்ம அப்படி பார்த்து பார்த்து கட்டுற வீட்டை வந்து ஒரு சூழ்நிலைக்கு அந்த வீட்டை விற்றுட்டு போக வேண்டிய நிலைமையும் இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு சொந்தம்னா நாளைக்கு எனக்கு சொந்தம், எனக்கு இன்னைக்கு சொந்தம்னா நாளைக்கு உங்களுக்கு சொந்தம். இது சக்கரம், வாழ்க்கை சக்கரமாக தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம், நம்ம போயிட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வீட்டுகள்லையும் வாஸ்து கோளாறு அப்படி இருக்குன்னா, இப்போ பாருங்கள், டில்லி போயிட்டு வந்தேனே, அங்கே பெரிய கோடீஸ்வரர் வெள்ளை மாளிகைன்னு சொல்லிட்டு ஒரு இதே கட்டி வச்சிருக்காரு. குறைஞ்சது வந்து 16 கோடி போட்டு அவர் வந்து அந்த அந்த இதை கட்டி வச்சிருக்காரு. நான் இப்போ போயிட்டு வந்தது. அப்புறம் அந்த வீட்டுக்கு என்னை கூட்டு போனார், அந்த மாளிகை வீட்டுக்கு என்னை கூட்டு போனார். கூட்டு போனதுமே நான் கேட்டேன், ஒரு ஆன்மா வந்து உங்கள் கூட பிறந்தது ரத்த சம்மந்தப்பட்டது அழுதுட்டுருக்கு, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டேன் நான். ஒன்றுமே பண்ணலை, அப்படிலாம் யாருமே இல்லையம்மா அப்படின்னு சொல்லிட்டார். நான் சொன்னேன், இல்லை இல்லை, நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கீங்க, என்கிட்ட உண்மையை சொல்லுங்கள். அந்த ஆன்மா தான் இங்கே அழுதுட்டுருக்கு, அது மாத்திரம் இல்லை 3 பேரோட சேர்ந்து இங்கே நிற்கிது அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். அப்போ அழுகுது அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவர் சொன்னார், இல்லை என் தங்கச்சி தான் இறந்துருச்சு. அப்புறம் நான் சொன்னேன், இல்லையே தங்கச்சி இறந்துட்டாலும் பரவாயில்ல, அதுக்கூடைய உடன்பாடுகளை வச்சு அதோடைய பிள்ளைகளை வச்சுட்டு அழுதுட்டுருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்புறம் அவர் சொன்னார், இல்லைம்மா தங்கச்சிக்கு 2 குழந்தை, 3வது ஆம்பளை பிள்ளை வந்து கருவில் இருக்கும்போது ஆப்ரேஷன் தேட்டரில் போயிட்டு இந்த மாதிரி இறந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது இவர் அந்த நகையெல்லாம் வாங்கலை, நீயே வச்சுக்கடா அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்களாம். அந்த 2 குழந்தைய வச்சிருக்கியா வச்சுக்கன்னு சொல்லி விட்டுட்டாங்களாம். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டார். இன்னொரு கல்யாணம் பண்ணவர் அதுக்கு அவருக்கு வந்து ஒரு ஆம்பளை பிள்ளை குழந்தை பிறந்துருச்சு. அந்த ஆம்பளை பிள்ளை குழந்தை பிறக்கும் அவங்க 2 பேரும் இந்த பிள்ளையை படிக்க வைக்காமல் இந்த 2 குழந்தைகளையும் அவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க, கொடுமைப்படுத்துகிறாங்க. இப்போ நான் கேட்டேன், நீங்கள் இவ்வளோ கோடீஸ்வரர் தானே, நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு காரணமே அந்த குழந்தைகளை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் படிக்க வைங்க, அந்த பிள்ளைகளை ஒரு ஏதாவது பெரிய ஆஃபீஸராகவோ எதுனாலும் நல்லா படிக்க வச்சு அந்த பிள்ளைகள் இவ்வளோ பெரிய இடத்த சும்மா தான் நான் போட்டு வச்சுருக்கீங்க, அந்த குழந்தைய வந்து பார்த்துட்டு இங்கே வந்து இருக்கட்டுமே, அதை நீங்கள் பார்த்துக்கிறங்க அப்படின்னு சொல்லவும், அதுக்கப்புறம் போய் அந்த குழந்தையில போய் பார்த்துருக்காரு. அந்த பிள்ளையை இவர் பார்த்துட்டு ஓடி வந்து கட்டி பிடிச்சி ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுதுட்டுருக்கு. அப்போ அந்த வீட்டில் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு கிரியாகிரியெல்லாம் பண்ணான். அந்த கிரியாகிரி பண்ணதுக்கப்புறம் தான் நல்லது நடந்துச்சு. அதே மாதிரி உங்கள் வீடுகளில் ஏதாவது ஒரு அசம்பாவமோ வாஸ்தோ சரியில்லைன்னா என்னை கூப்பிடுங்க, நான் வரேன், உங்கள் வீட்டுக்கே நான் வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முன்கூடியே முன்பதிவு பண்ணிவிட்டு கூப்பிடுங்க. அங்கே வந்து கிரியாகிரி பண்ணி உங்களுடைய, நான் ஒரு ஆளாக பண்ண முடியாது, அது உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். அந்த பூஜைகள் பண்ணுறதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். அதுக்கப்புறம் அங்கே என்னென்ன நடக்குது வைக்கிதுங்கிறத மொத்தமாக நான் வந்து உங்களுக்கு உங்கள்கிட்ட சொல்ல முடியும். அப்படி தான் இப்போ எனக்கு கேரளாவில் கூப்பிட்டு போயிருந்தாங்க. நான் டெல்லி போயிட்டு வந்தேன். இப்போ மறுபடியும் டெல்லி கூப்பிட்டுருக்காங்க. இங்கேயும் நிறையா வீட்டுகளுக்கு நான் போயிட்டு வரேன். இன்னொருத்தவங்க இடையில வந்து சொந்த வீடு கட்டி பொண்டாட்டியை நல்லா பார்த்துட்டு இருந்திருக்காரு அவர். அவர் மெக்கானிக்கர் வேலை பார்த்துட்டு 2 குழந்தை, பெண் குழந்தை, பொண்டாட்டி சின்ன வயசு பொண்ணு பாவம். அவர் வந்து திடீர்னு இறந்துட்டார். அவர் நானும் செத்துருவேன்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் போய் சொல்லி அது பாவம் 100 நாள் வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்காங்க. அந்த குடும்பத்தை நான் எடுத்து இப்போ டைப்பில் நான் பார்த்துட்ருக்கேன். என் பிள்ளைகளாக அந்த குழந்தைகள் குழந்தைய வந்து 80 மார்க் வாங்குது, 80-90 மார்க் வாங்கிட்டு வருது ஸ்கூலில் போயிட்டு. ரொம்ப பேர் ஆனந்தமாக இருக்குது. அந்த வீட்டுக்கு போயிட்டு நான் கிரியாகிரிலாம் பண்ணி அவருடைய ஆத்மாவே அவர் செய்த அந்த வீட்டில் இருந்தே அவர் அந்த பிள்ளைகளுக்காக அந்த வீட்டில் இருந்து அவரை வந்து சாந்தப்படுத்தி இன்னொரு ஒருத்தர் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தையாக பிறக்க வச்சிருக்கேன் நான். அவருக்கு என்ன உருவம், என்ன மச்சம், என்ன ஹைட்டு, என்ன கலர், அது அப்படியே அந்த குழந்தை அங்கே வந்து பிறந்திருக்கு. அது வளர வளர நான் உங்களுக்கு ஒரு முறை காட்டுவேன். என்னை எதுக்கு அமைதியாக கொண்டு போகிறாருன்னா, ஏதோ ஒன்று மறைமுகமாக ஆண்டவன் லீலைகள் நடத்திட்டு இருக்கான், அதுக்காக. ஆனால் நான் இந்த தாயி உங்களுக்காக தான் இருக்கேன், உங்களுக்காகவே வாழுவேங்கிறது உறுதி. இப்போ யார் வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது ஏன் வீடாக தான் நான் நினச்சி போய் அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் செய்து கொடுப்பேன். இப்போ சமீபத்தில் கூட ஒரு வீட்டில் வந்து அடிக்கடி வந்து மரணம் ஏற்பட்டுருக்குன்னு சொல்லி அந்த வீட்டுக்கு கட்டு போட்டு பூஜை பண்ணி சரி பண்ணியிருக்கேன். ஆனால் அவங்களுக்கு வாஸ்து சரி கிடையாது. அப்போ அந்த வீடு வந்து நீங்கள் விற்றுருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது அந்த எனக்கு சரிங்கிறது இன்னொருத்தருக்கு சரியில்லைன்னு வரும், இன்னொருத்தருக்கு சரிங்கிறது எனக்கு சரியில்லாமல் இருக்கும். அப்போ இன்னொருத்தவங்களுக்கு அந்த வாஸ்து சரியாக இருக்கும் பட்சத்தில் அவங்க வாங்குறாங்க அந்த இடத்த, அதை கொடுத்துட்டு இவங்க வாஸ்துப்படி வேறு வீடு பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு விஷயங்கள் இந்த சென்னை மாநகரத்துக்குள்ளே ஏதாவது நம்ம செய்து முடிச்சிட்டோம்னா அந்த வீட்டை வந்து இடிக்கவோ வைக்கவோ முடியாது. வாஸ்து கல் வைக்கலாம், ஒரு சில வீட்டை காப்பாற்றலாம். ஒரு நிறைய மரணங்கள் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டை வந்து கைவிடுறது தான் நல்லது.
வாஸ்து குறைபாடுனா என்ன, என்ன மாதிரி வாஸ்து குறைபாடுக்கு நம்ம பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செஞ்சுக்கலாம், நீங்க என்னென்ன பண்றீங்க அப்படின்றத ரொம்ப தெளிவான பதிவா கொடுத்ததற்கு நன்றிமா.
ஆமாம்.